ஹலோ ஹாய் நண்பர்களே, MUGAVAI MANNAR சேனலுக்கு உங்களை அன்புடன் இன்றைக்கி நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மற்ற இங்கே உள்ள நாகாச்சி கிராமம் மற்ற பஞ்சாயத்துகளில் இருந்து தான் வாட்டர் சப்ளை ஆகுது பாருங்கள். லாரிலாம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஆமாம், இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான விஷயத்தை என்னத்தை பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாக நல்ல மழைங்க உண்மையிலேயே. அங்கங்கே குளம், குட்டைகள், மற்ற நீர்நிலைகள்லாம் வந்து நல்லா இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா நிரம்பி நல்லபடியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டங்களில் சில இடங்களில் பார்த்தோம்னா, அதாவது பஞ்சாயத்து நீர் நீருக்கு அதாவது தண்ணி சேகரிக்கக்கூடிய டேங்குக்கு பக்கத்தில், மோட்டார் ரூமுக்கு பக்கத்தில் ஒவ்வொரு குளங்கள் வெட்டி வச்சுருப்பாங்க. எல்லா ஏரியாக்கள்லேயும் இருக்குது. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நாகாச்சின்னு சொல்கிற ஒரு பஞ்சாயத்து. என்ன அளவு அதை வந்து அந்த செட்டப்போடு வச்சுருக்காக்குள்ள பார்த்தீங்களா? சுத்தமான தண்ணிங்க. இந்த தண்ணியில் வந்து எந்த ஒரு கடப்பழங்கள் எதுவோ கழிவுகளோ எதுவுமே கலக்காமல் நீட்டாக அழகாக சூப்பராக வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம மாவட்டத்தோடைய மிகப்பெரிய பெருமை என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றி மரம், கொடி, செடிகள், பனைகள், முக்கியமாக பனை மரங்கள் நிறையா இருக்கும். அங்கங்கே பனை மரங்கள் இருக்கும். நீர் பக்கத்தில் அந்த இருக்கும்போது அந்த பனை மரங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த அழுகி போகிற தன்மை எதுவுமே இருக்காது. எப்போவுமே நீர் பக்கத்தில் இருக்கும்போது நீர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு பியூரிஃபை மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு நிகழ்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபாரஸ்ட்லேருந்து சில செடிகள்லாம் வச்சுருந்தாங்க, மாங்கனி இந்த மாதிரி இதுகள். இந்த க கொடூரமான மழைகள் இப்போ வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேஞ்சனால இந்த காற்று இதனால் சில செடிகள் கொடிகள் சாஞ்சு உயிர்ப்பிச்சு நல்ல பனியும் பெய்யுதுங்க. பார்க்கலாம். மா, கொய்யா, தென்னை, ஆலமரங்கள், அந்த காலத்து ஆலமரங்கள் இந்த வேர் மூலம் தொங்கி இருக்கும். பனைமரம் தாங்க நம்ம ஊருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு இறைவன் கொடுத்தது இந்த இயற்கையில். பாருங்கள் என்ன அழகாக இருக்கா பார்த்தீங்களா? அங்கங்கே இருக்கும், சூழ்ந்து இருக்கும். அப்படியே பனைமரங்கள் இல்லாத ஏரியாவே இருக்கும். இறைவனுடைய அருளால் இதை இன்னும் நம்ம வந்து பாதுகாக்கணும், பாதுகாப்பாக வச்சுருக்கணும். வேப்ப மரங்கள்லாம் வச்சு ஃபாரஸ்ட்லேருந்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்திலேருந்து அந்த பெண்கள்லாம் அதை வந்து கரெக்டாக வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ மழை காரணங்கள்னால அந்த தண்ணிலாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா வளர்ந்து எல்லா செடிகளும் இருக்குது பாருங்கள். வருத்தத்துக்குரிய செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, சில இடங்களில் பார்த்தோம்னா மது அடிச்சுட்டு மதம் இருந்துட்டு இந்த சின்ன பாட்டில்கள் இதுகள் தான் சில இடங்களில் கிடக்கு. அதுதான் வந்து எப்படின்னா கால்நடைகள் மற்ற விஷயங்களுக்கு ஆபத்தாக வந்து நிகழும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இதுதான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய இடத்துல உள்ள ஒரு நாகாச்சி பஞ்சாயத்து. அந்த நாகாச்சி பஞ்சாயத்து ரொம்ப அழகாக சுத்தமாக சூப்பராக அதை பராமரிச்சுக்கிட்டு நீட்டாக வச்சுருப்பாங்க. இங்கேருந்து தான் மொத்தத்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கே வந்து தண்ணி சப்ளை. பாருங்கள் என்ன அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? பசுமையாக பச்சையாக பார்க்குறதுக்கு ஒரு க்ரீன் மேட் மாதிரி இருக்கும்.
இந்த மழை காலத்தில் இப்படி இருக்கும். வறட்சி காலங்களில் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். கால்நடைகள்லாம் அங்கங்கே மேய்ஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா? அப்போ அதுக்கு தேவையான உணவுகள் எல்லாமே இயற்கையில் வந்து இந்த மழை பெஞ்சதுனால எல்லாத்துக்கும் அது கிடச்சிருக்கு. அதனால் வந்து கால்நடைகள்லாம் மேய்ஞ்சிட்டு காட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும். கால்நடைகள் ரொம்ப முக்கியங்க இயற்கைக்கு. அது போடுற அந்த சாணம் அதுகளில் இருந்து தான் சில கொடிகள் செடிகள் வளர்ந்து இயற்கையாக வனத்தை உருவாக்கும். நல்லா ஆவலாக மேய்ஞ்சிட்டு இருக்காரு. கொசுக்கடி கொஞ்சம் அதிகம் இந்த சீசனில், மாடு ஆடுகளுக்கு மற்ற இதுகளுக்கு. ஆனால் சுத்தமாக இருக்குது பாருங்கள் ரோடெல்லாம் பார்த்தீங்களா? எந்த ஒரு கழிவும் இல்லாமல், கட்டு இதெல்லாம் இல்லாமல் அந்த ஓரங்களில் ரொம்ப சூப்பராக சுத்தமாக வச்சுருப்பாங்க. சரி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.